நண்பர்களே, I N D I அலையன்ஸோட இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கைங்களோட விளையாடின குற்றவாளிங்கன்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தை நான் ரொம்ப பொறுப்போட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க மிக பெரிய குற்றவாளி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவுல நம்மளோட மீனவ சகோதரர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த மோடி சும்மா இல்ல, அதுவும் சும்மா தூங்கிட்டு இல்ல, இருக்கிற எல்லா வழிகளையும் பயன்படுத்தின, டிப்ளோமேட்டிக் சேனலை கூட பயன்படுத்தின, அனைத்து விதமான பிரஷரும் கொடுத்த. அப்புறம் என்னோட தமிழ்நாடு சகோதர சகோதரிகளே, நான் அந்த மீனவர்கள் எல்லாரையும், இலங்கையில தூக்கு மேடையில இருந்த சகோதரர்கள் எல்லாரையும் திருப்பி கூட்டிட்டு வந்தேன். நம்மளோட இந்த சகோதரர்கள் எதுக்கு எதுக்கு ஸ்ரீலங்காவோட ஜெயிலுக்கு போக வேண்டியதாயிடுச்சு? இதுக்கான பொறுப்பாளிகள் யாரு? யாரு நம்ம மீனவ சகோதரர்களை, நம்மளோட தமிழ் சகோதர சகோதரிகளை, அப்புறம் நம்மளோட நாட்டு மக்களை இத்தனை வருஷமா யாரு ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க?
நண்பர்களே, I N D I கூட்டணியை சேர்ந்தவர்கள், திமுக காங்கிரஸ் கூட்டணியை சொல்றேன், அவங்க வந்து தமிழ் மக்களோட உயிரோடு விளையாடும் குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் உணர்ந்து சொல்றேன். I N D I கூட்டணியை சேர்ந்தவர்கள் தமிழக மக்களின் உயிரோடு விளையாடும் குற்றத்தை செய்தவர்கள். நம்ம மீனவர்களுக்கு இலங்கையில மரண தண்டனை விதிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கலாம். அவர்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் உயிருடன் திரும்ப முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் நான் சும்மா இருக்கல, நான் தூங்கிக்கிட்டு இருக்கல. எத்தனை வழிகள் உண்டோ அத்தனை கதவுகளையும் உடைத்தோம். எத்தனை சாத்தியக்கூறுகள் உண்டோ அத்தனையும் சரி செய்தோம். கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாம அத்தனை மீனவர்களையும் உயிருடன் மீட்டு வந்தோம். நம்ம தமிழ் மீனவர்கள் அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டார்கள்.
இன்று நான் கன்னியாகுமரி மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன். நம்ம மீனவர்கள்லாம் எதுக்காக இலங்கைக்கு போக வேண்டும்? அந்த கடற்புற எல்லை பகுதிக்கு எதுக்காக போகணும்? இது யாருடைய குற்றம்? யார் செய்த தவறுக்காக இந்த மீனவ மக்கள் எல்லாம் தொடர்ந்து தண்டிக்கப்படுகிறார்கள்? நீங்கெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம மீனவ சகோதர சகோதரிகள் இனியும் இது போன்ற துன்பத்தை தொடர்ந்து அனுமதிக்க நம்முடைய அரசு அனுமதிக்காது, அனுமதிக்காது அவர்களுக்கு என்றும் துணை நிற்கும்.
நண்பர்களே, இந்த பாவம் நீங்களும் செய்யல, அப்புறம் நாங்களும் செய்யல. இந்த பாவம் காங்கிரஸ் அப்புறம் டிஎம்கேவும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. பல சகாப்தங்களா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த நாட்டோட கண்ணுல மண்ணை தூவிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நாடு இவங்கள இதுக்கு மேலையும் சகிச்சுக்க போறதில்ல. என்னோட தமிழக குடும்ப மக்களே, இதுக்கு மேலையும் சகிச்சுக்க முடியாது. என்னோட மீனவ சகோதர சகோதரிகளே, இதுக்கு மேலையும் சகிச்சுக்க முடியாது. காங்கிரஸ் அப்புறம் டிஎம்கே அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட இந்த பாவங்களுக்கு கணக்கு வழக்க கூடிய சீக்கிரம் கொடுத்தே ஆகணும். நீங்க கணக்க வழக்க கேப்பீங்கல்ல,